ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரமோட்டர்ஸ். நம்ம இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு பத்து சென்ட் மனையை தாங்க பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் பார்வதிபுரம் அருகாமையில் தான் அமைஞ்சிருக்கு. நம்ம பார்வதிபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மீன் மார்க்கெட், அதாவது ரைட் சைடில் எடுத்து பாலத்துக்கு கீழே இருந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் எடுத்தோம்னா நேரே போனீங்கன்னா ஒரு ரயில்வே கிராசிங் வரும். கிரா கிராசிங் தாண்டி நம்ம கொஞ்சம் முன்னாடி வரும்போது இரு சைடும் பாதை, அதாவது ரெண்டு சைடும் பாதை வசதியோடு ஒரு அழகான குளம், அதாவது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு குளம், சுற்றி பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய ஏராளமான வீடுகள், அப்படி ஒரு அடிப்படை வசதியோடு நமக்கு சூப்பரான ஒரு ஒரு அருமையான ஒரு பத்து சென்ட் மனை. அதை பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் பாதை, அதாவது நம்ம இப்போ பார்க்குறது ஒரு காங்கிரீட் பாதை, அதுக்கு அடுத்தால பார்த்திங்கன்னா நமக்கு இன்னொரு பாதை, நமக்கு இன்டர்லாக், அதாவது வண்ண கற்களால் பதிக்கப்பட்ட இன்னொரு பாதை. இதான் அதான் நம்ம பார்க்குறோம். ரெண்டு பாதையுமே பெரிய பாதை. இந்த பாதை பார்த்திங்கன்னா நமக்கு குறைஞ்சது ஒரு பதினாறு அடி இருக்குது. முன்னாடி இருக்கிற காங்கிரீட் பாதை பார்த்திங்கன்னா இருபது அடி க குறையாமல் இருக்கும். அப்படி இந்த மனை வந்து நமக்கு சூப்பராக வசதி வாய்ப்போடு நமக்கு அமைஞ்சிருக்கு. இதில் என்னென்னா நமக்கு வந்து முப்பது சென்டில் பத்து சென்ட் நம்ம பிரித்து கொடுப்பாங்க. அந்த பத்து சென்ட் பார்த்திங்கன்னா முன்னாடி இருக்கிற பாதை தான் கொடுக்குறாங்க, அதாவது முன்னாடி இருக்கிற மனை தான் கொடுக்குறாங்க. அதனால் இந்த மனை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அருமையான ஒரு இயற்கை சூழலோடு நம்ம பார்வதிபுரத்தில் நாகர்கோவில் மாநகராட்சிக்கு உட்பட்ட ஏரியாவில் நமக்கு சூப்பரான ஒரு மனை அமைஞ்சிருக்குங்க. இதோட இது இதில் பார்த்திங்கன்னா நமக்கு என்ன ஒரு சூப்பரான ஒரு இது இருக்குது, நமக்கு வந்து நான்கு வழிச்சாலை பார்க்குற தூரத்தில் தான் இருக்குது. அதாவது நம்ம அந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு குளம் தெரியும், குளத்துக்கு அந்த பக்கம் நல்லா பாருங்கள், வீடியோ ஒரு தடவை கூட பாருங்கள். குளத்தோட அந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம பைபாஸில் போகிற அந்த, அதாவது இந்த பெரிய ட்ரக்கு இந்த மாதிரிப்பட்ட வண்டிகள், அதாவது வந்து அங்கே ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு, அதாவது பைபாஸோட ஒர்க்கு நடந்துகிட்ருக்கனால அந்த வீடியோ நமக்கு அது கிளியராக அதில் தெரியும். நடந்து போகிற தூரத்தில், அதாவது வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்கிறது தான் அந்த பைபாஸு. இப்படி உங்களுக்கு பார்வதிபுரமும் பைபாஸுக்கும் நடுவில், அதாவது பார்க்குறீங்க இந்த அந்த லெங்க்த்தில் இருக்கிறது தான் நமக்கு வந்து ஒரு லைன் போகுது பாருங்கள், அதாவது ஹைட்டாக ஒரு லைன், அதுக்கு முன்னாடியே நமக்கு வந்து பைபாஸ் வந்துடும். இன்னும் மண் தெரியுது பாருங்கள், ஒரு சிகப்பு கலரில் மண் தெரியுது பாருங்கள், இதுதான் நமக்கு பைபாஸு. இதோட விலை இவங்க கேட்குறது சென்ட்டுக்கு பத்தரை லட்சம் கேட்குறாங்க. கொஞ்சம் அதாவது கொஞ்சம் வேணால் நமக்கு நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த ஏரியாவில் நமக்கு நல்ல மார்க்கெட் இருக்குது, நல்ல சமமான பூமி, நமக்கு ரெண்டு பக்கம் பாதையோடு இப்படி ஒரு இடம் கிடைக்காது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இடம் உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் கொண்டு காமிக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் நம்ம வீடியோஸ் பார்க்க முடியும். Thank you friends.